வணக்கம். சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்தோட ஒரு செம்மையான டிஜிட்டல் முயற்சி மூலமா ரொம்பவே இன்ஸ்பைரிங்கான ஒரு கதை நம்ம முன்னாடி வந்திருக்கு. அதுதான் பிரம்மரூபன் பிரேமகுமாரோட கதை.
யோசிச்சு பாருங்க, ஒருத்தரோட சாதனைகளையும் அவங்களோட மன உறுதியையும் எப்படி காலத்துக்கும் அழியாம அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறது? சரி, இந்த கேள்விக்கு டெக்னாலஜி எப்படி ஒரு சூப்பரான பதிலா இருக்குன்னு நாம இப்ப பார்க்கலாம்.
இந்த கதையோட பயணம் ஒரு புத்தகத்தோட பக்கங்கள்ல ஆரம்பிச்சு இப்போ டிஜிட்டல் உலகத்துல ஒரு புது அவதாரம் எடுத்திருக்கு.
இந்த மாற்றத்தை கொண்டு வந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா, சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம்தான். அவங்க வெறும் அச்சிட்ட வார்த்தைகளுக்கு ஒரு டிஜிட்டல் உயிரையே கொடுத்திருக்காங்க.
இந்த டிஜிட்டல் சரித்திரங்கள் ப்ராஜெக்ட் ஒரு புத்தகத்தோட அடுத்த கட்டம்னு மட்டும் சொல்லிட முடியாது. இது கூகுள் நோட்புக் எல்எம் டெக்னாலஜியை வச்சு இந்த கதைகளோட நம்ம பேசவே ஒரு வாய்ப்பு உருவாக்குது. அதாவது நீங்க ரூபனோட கதையை படிக்கும்போதே அது தொடர்பா கேள்விகள் கேட்டு அதுக்கான பதில்களையும் உடனே தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு இன்டராக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ். உலகத்துல நீங்க எங்க இருந்தாலும் சரி, இந்த இன்ஸ்பைரிங் ஸ்டோரிஸ் கூட கனெக்ட் ஆக.
இந்த டிஜிட்டல் சரித்திரங்கள்ல இருந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் நம்ம பிரம்மரூபன் பிரேமகுமார், அதாவது ரூபனோட கதை. வாங்க, இவரோட பயணத்தை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம்.
ரூபன் ஒரு ஸ்டூடெண்ட். அவருக்கு வீடியோ கேம்ஸ் விளையாடுறது, புதுசா சாப்பாடு ட்ரை பண்றதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனா இதெல்லாம் தாண்டி அவரோட உண்மையான அடையாளம் சமூக சேவையிலையும் விளையாட்டுத் துறையிலும் தான் பிரகாசிக்குது.
முதல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனா ரூபனை பாப்போம். சொல்லப்போனா களத்துல அவர் ஒரு சாம்பியன்னே சொல்லலாம்.
அடேங்கப்பா, அவரோட சாதனைகள் லிஸ்ட் நிச்சயமாவே பிரமிக்க வைக்குது. சிங்கப்பூர் மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டுக் கழகத்துக்காக போச்சியாங்கிற கேம்ல கலந்துக்கிறாரு. இது ரொம்ப துல்லியமும் திறமையும் தேவைப்படுற ஒரு பந்து விளையாட்டு. இதுல பெஸ்டா சுகான் போட்டியில கோல்டும், டைகர் பாம் தேசிய சவால்ல பிரான்ஸ்னு பதக்கங்களை குவிச்சிருக்காரு. அவரோட பெரிய கனவே இன்டர்நேஷனல் லெவல்ல சிங்கப்பூருக்காக விளையாடணுங்கிறது தான்.
ஆனா ரூபனோட கதை ஸ்போர்ட்ஸ் கிரவுண்டோட முடியல. அவரோட அடையாளத்தோட இன்னொரு பவர்ஃபுல்லான சைடு ஒரு சோஷியல் ஒர்க்கரா அவர் செய்யற வேலை தான். சிங்கப்பூர் தசைநார் சிதைவு சங்கத்துல, அதாவது MDASல ஒரு ஆக்டிவ் வாலண்டியரா இருக்காரு. விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்றதுன்னு ரொம்ப முக்கியமான பங்களிப்பை கொடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, மாற்றுத்திறனாளிகளோட உரிமைகளுக்காக நடக்கிற ஊதா பேரணியில பெருமையா கலந்துக்கிறாரு. இதுவே எல்லாரையும் ஒன்னா பார்க்கணும்னு அவர் எவ்வளவு தீவிரமா நினைக்கிறாருன்னு காட்டுது.
ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், ஒரு சோஷியல் ஒர்க்கர், இந்த ரெண்டு ரோலையும் இவ்ளோ சூப்பரா செய்ய ரூபனுக்குள்ள இருக்கிற அந்த டிரைவிங் ஃபோர்ஸ் என்னமா இருக்கும்?
ரூபனோட வாழ்க்கை மன உறுதிக்கும் பாசிட்டிவ் ஆட்டிடியூட்க்கும் லீடர்ஷிப்க்கும் ஒரு வாழும் உதாரணம். அவர் வெறும் வார்த்தைகளால மட்டும் பேசல, அவரோட ஒவ்வொரு செயல்லையும் இத நம்ம பார்க்கலாம்.
ஒருவரின் திறனை தீர்மானிப்பது குறைபாடு அல்ல, அவருடைய உறுதியே. இந்த ஒரு லைன் இது போதும். ரூபனோட முழு லைஃப் பிலாசபியையும் இது ரொம்ப அழகா சொல்லிருது.
அதே மாதிரி நன்றி செயல் செய்தார் நன்றாகும் என்ற இந்த தமிழ் மேற்கோளும் அவரோட வாழ்க்கைக்கு வழிகாட்டுது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நாம செய்யற நல்ல செயல்கள் தான் உண்மையான நன்றின்னு இது சொல்லுது.
கடைசியா ரூபனோட கதை நம்ம எல்லாரையும் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்க வைக்குது. ஒரு மனுஷனோட உண்மையான திறமையை எது தீர்மானிக்குது? அவங்க உடலா? இல்ல இந்த சமூகம் சொல்றதா? இல்ல எதாலையும் அசைக்க முடியாத அவங்களோட மன உறுதியா? யோசிச்சு பாருங்க.